Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம், நாள் 37. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் 1 யோவான் 3:22. அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் யோவான் எழுதின முதல் நிருபத்திலிருந்து விண்ணப்பத்தை தியானிக்க இருக்கின்றோம். அதிலே அவர் சொல்லுகின்ற காரியம், கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ள வேண்டும், அவருக்கு முன்பாக பிரியமாய் நடக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதமான காரியங்களை செய்யும் பொழுது நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம் என்று நிச்சயித்து சொல்லுகின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நாம் வேண்டிக் கொள்ளுகின்ற எல்லா காரியங்களையும் கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொள்கிறோமா, அல்லது ஒரு சிலவைகளை மட்டும் பெற்றுக்கொள்கிறோமா? ஒருவேளை நமது விருப்பம் கர்த்தருடைய சித்தத்திற்கு இசைந்திருந்தால் மட்டுமே அவைகளை கர்த்தர் நமது வாழ்விலே நிறைவேற்றுகின்றார். அதற்கு முக்கியமான இரண்டு காரியங்கள், கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கைக்கொள்ள வேண்டும், அவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். இப்படியாக யோவான் எழுதின முதல் நிருபத்திலே நமக்கு அவர் ஒரு விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிறார். அப்பொழுது நாம் வேண்டிக் கொள்கின்ற காரியங்களை கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாக வாழ இயலும். கர்த்தரின் கரத்தில் நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி கர்த்தாவே. இந்த ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் மூலமாக யோவான் எழுதின முதல் நிருபத்திலிருந்து எங்களுக்கு அறிவுரை நீர் கொடுத்ததற்காக நன்றி அப்பா. உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளவும் உமக்கு பிரியமாய் நடக்கவும் எங்களை தாழ்த்தி உம் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். அப்பொழுது நாங்கள் என்னென்ன காரியங்களை குறித்து உம்மிடம் வேண்டிக் கொள்கிறோமோ அவைகளை நீர் தருவீர் என்ற விசுவாசத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட விசுவாசத்தை எங்கள் வாழ்விலே வர்த்திக்க செய்து உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தியும் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.